Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி மண்டேங்க, எங்கள் ஊரில் சந்தை. ஸோ என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணோம், எப்படி வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி வந்து அடுத்த வாரம் ஊருக்கு போகிறதுனால ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சமாக தான், சாரி காய்கறியெல்லாம் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்தார். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். டப்பில் தான் நம்ம காய்கறி போட்டு வைக்க போகிறோம். ஏற்கனவே நான் வாஷ் பண்ணி தான் லைட்டாக தொடச்சிக்கலாம். ஓகே, இந்த இடத்த க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த டப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டப்பாவையும் க்ளீன் பண்ணியாச்சு, இங்கே வச்சிடலாம். அண்டு முக்கியமான காய் அதை அதிகமாக வாங்கலைங்க. ஸோ இந்த வீக் பொங்கல் வீக் அப்படிங்கிறனால நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். ஸோ கம்மியாக தான் வாங்கியிருக்கு. ஃப்ரூட்ஸ் ஏற்கனவே இருக்குது, ஆப்பிள் இருக்குது, ஒரு 3 ஆப்பிள் இருக்குது. ஸோ வந்து நான் ஃப்ரூட்ஸ் வாங்க சொல்லலை, அதை ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுக்கலாம். அப்புறம் பாப்பா அடுத்து சொரக்காய் இடுறான், சொரக்காய் வாங்கியிருக்கு. சொரக்காய் கவர் போட வேணாங்க, அதை அப்படியே வச்சிடலாம். அப்புறம் என்னடா காய் இருக்குது?
பீன்ஸ்,
பீன்ஸ் கவர் போட்டாச்சு, அதையும் உள்ளே வச்சிடலாம். இது வந்துங்க, இது என்ன கீரை? பாலக்கீரைங்க. பாலக்கீரை வந்து நான் நேற்றே வாங்கி வச்சிட்டேன். என்னோடய பாட்டி வந்திருந்தாங்க, அவங்க வந்து சூப்பராக இதை கட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாளைக்கு பருப்பில் போட்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துர்லான் இருக்கேன். ஸோ பாலக்கீரையை நம்ம இங்கே வச்சுக்கலாம். நீங்கள் முந்தின நாளே கட் பண்ணி தண்ணி படாமல் வச்சிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். அடுத்து என்னடா?
தக்காளி,
தக்காளியா? தக்காளி வந்து பல்காக வாங்கியிருப்பார் போல இருக்கே. தக்காளி என்ன பண்ணலாம் அப்படின்னா கவரில் போட்டு இங்கேயே வச்சிடலாம். நீங்கள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் மேக்ஸிமம் சில பேர் பாக்ஸ் பாக்ஸாக போட்டு பண்ணுவாங்கங்க. நான் வந்து எப்பயுமே கவர் தான். தக்காளி வச்சாச்சு. அடுத்து என்னடா?
கேபேஜ்,
கேபேஜ். கேபேஜ் நம்ம வீட்டில் யாருக்கு பிடிக்கும்? ஆக்சுவலி யாருக்குமே பிடிக்காதுங்க. பட் எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ நம்ம கேபேஜையும் உள்ளே வச்சிடலாம். நெக்ஸ்ட் என்னடா இருக்குது? முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேனுங்க.
வெங்காயம்.
எக்கு, நாட்டுக்கோழி முட்டை எங்கள் அத்தை கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து நம்ம அடுக்க போகிறோம், அதுக்கு தான் இடம் இல்லை. என்ன பண்ணலாம், அந்த மேலே கொஞ்சம் இடம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வச்சிடலாம். முட்டை அட்டையில் போட்டுடலாமாடா? சரி பாப்பா அடுக்கி கொடுப்பா. முட்டை அட்டையில் நம்ம போட்டு வைக்க போகிறோம். அடுக்கி கொடு. ஃபஸ்ட்டு ஆனியனையும் பொட்டேட்டோவையும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு அங்கே ஸ்டாண்டில் வச்சுருவேங்க. இப்போ ஆனியன் வந்து போட்டுக்கலாம். பொட்டேட்டோ வாங்கலையாட்டிருக்குது.
ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு இருக்குது, அதனால் அவர் வாங்கலை. இதை வந்து ஃபில் பண்ணிடலாம் நம்ம பெரிய வெங்காயத்தை. சின்ன வெங்காயம் போன வாரம் வாங்கினதே இருக்குது. ஸோ நம்ம சின்ன வெங்காயம் வாங்கவில்லை. ஏடா
அடுக்கிட்டேன்.
இங்கே ஓப்பன் பண்ணு. Very good. Close. நாட்டுக்கோழி முட்டை வாங்கி கொடுங்க, அதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம இந்த இடத்துல போய் ப்ளேஸ் பண்ணிடலாமா? ஐயோ மாவு எங்கே வைக்கிறேன்னு தெரியலையே. மாவு வைக்கிற இடத்துல தான் தக்காளி வச்சுட்டு நினைக்கிறேன். இந்த இடத்துல மாவு வச்சுக்கலாம். இங்கே வந்து முட்டையை வச்சுக்கலாம். பாத்துடா உடையாமல். பூண்டு பேஸ்ட் இன்னும் காலியாகலைங்க, இன்னும் அரைச்சி 1 வீக் ஆகலை. ஸோ ஆயில் போட்டு தான் அரைச்சிருக்கேன், கெடாது. வெஜிடபிள்ஸ் வந்து இந்த வாரம் ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்கிறோம். அப்புறமேட்டுக்கு இதை கொண்டு போய் நம்ம கிச்சனில் வைக்க போகிறோம். அடுத்து வந்து மாங்காய். மாங்காய் ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களான்னு தெரில. என்ன தங்கம் பண்ணலாம்? மாங்காய் ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா வெளில வச்சிடலாமா?
வெளியில வச்சிடலாம்.
வெளியே வச்சுருவோமா? 2 மாங்காய். ஓகே, அதை வெளில வச்சிடலாம். தோட்டத்துலேருந்து கொண்டு வந்த மாங்காய்ங்க. ஓகே, இதையும் நம்ம வந்து ஒரு ஓரம் கட்டிடலாம், வெளியில் வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை. நீங்கள் கருவேப்பிலை எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு டப்பாவில் போட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அது மேலே உருகி வைக்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு கேரி கவரில் போட்டு உருகி வச்சுருவேன். ஸோ அது நல்லா வாடாமல் இருக்கும். அதை தான் பண்ண போகிறோம். எங்கள் ஊரில் பாருங்கள் எப்படி மரமாக கொடுத்து விட்ருக்காங்க. இப்போ பாப்பாட்ட தான் சொல்லி இதை உருகி வைக்க தரப்போ சொல்ல போகிறேன். உருவி போட்டு வச்சுட்டா நம்ம வேணுங்கிறப்ப வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாப்பா அதை உருவி கொடுறா. முக்கியமாக ஒரு பொருள் உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னா இது வந்துங்க தூதுவளை செடி, தூதுவளை கீரை. ஸோ இது சளிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. சட்னி அரைக்கலாம், ரசம் வைக்கலாம், என்ன வேணா பண்ணி சாப்பிட்லாம். சளி கோழை வெளியேற்ற இது ரொம்ப நல்லது. ஸோ இதை இங்கே வச்சிடலாம். அப்புறம் இஞ்சி வாங்கியிருக்கு. இஞ்சி ஒரு டப்பாவை நம்ம வாஷ் தொடச்சிக்கலாம். வெயில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மதியமே கழுவி வெயில காய வச்சுருக்கலாங்க. வெயிலே இப்போ இருக்கிறது அடிக்கிறது இல்லை, குளிர் சீசன் தானே. ஸோ நான் வந்து அப்படியே தொடச்சிட்டு இதை வந்து ட்ரையாக பண்ணிவிட்டு அதில் இஞ்சி போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி அதோட இடத்துல வச்சிடலாம். ஓகேங்க, இஞ்சி ஸ்டோர் பண்ணிடலாம். பாப்பா கருவேப்பிலை ரெடியாடா?
இல்லம்மா.
ஓகே கொடுங்க. நீங்கள் கவர் இப்படி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஜிப்லாக் கவர் விற்கிதுங்க, அதில் கூட நீங்கள் வாங்கி போட்டு வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலையை உருவி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா வாடாமல் இருக்கும். இதை ஒரு முடிச்சு போட்டு நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இங்கே மாவு வைக்கணும்னு சொன்னல. ஸோ இது என்னடா இது, தூதுவளை கீரை வந்து நான் வந்து இப்போது மேலே வைக்க போகிறேன்.
கீழே.
கீழே வேணாண்டா, கீழே வந்து தண்ணி விழ வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து கீரை கெட்டு போயிடும். இப்போ கருவேப்பிலை வச்சிடலாம். இந்த மாதிரிங்க கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி படாமல் இருந்தால் உங்களுக்கு 1 வீக் ஆனாலும் வாடி போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாடி போனாலுமே உங்களுக்கு கருவேப்பிலையில் இருக்க சத்தெல்லாம் குறையாது. நான் வந்து இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணுவேன். வேணுங்கிற போது எடுத்து நம்ம கழுவிக்கலாம். ஜிப்லாக் கவர் வாங்குற ஐடியா இருக்குது, பட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணுற ஐடியா இல்லை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணுறாங்க. எனக்கு இதுதான் பிடிக்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த வாரம் ஃப்ரூட்ஸ் இவ்வளோ தான். அண்டு கீரை வகைகள் எல்லாமே இருக்குது. தக்காளி, இஞ்சி அண்டு பூண்டு இருக்குது. பூண்டு அங்கே பூண்டு வந்து கிச்சன்லேயே ஸ்டோர் பண்ணிக்கிறது. இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கோட பூண்டு ஸ்டோர் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இன்றைக்கி வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் அடுக்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மாவு வந்து தோசை ஊற்றிட்டு கடைசியாக அங்கே வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணிடலாம். நாளைக்கு வந்து என்னென்னா பாலக்கீரை அண்டு பருப்பு கடையில் செய்ய போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். க்ளோஸ் பண்ணிட்டா.